ஆசியாவின் ஆச்சரியமாக இலங்கையை மாற்ற வேண்டும் எனும் நோக்கில் நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களால் தலைநகர் உள்ளிட்ட பகுதிகளில் வானளாவிய கட்டடங்கள் பெருகின. ஆனால் அடிப்படை வசதிகள் அற்ற நிலையில் பெருகியுள்ள கிராமங்களின் நிலைகளை எண்ணி பார்த்தனரா? உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விரைவில் நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் அதிகரித்துள்ள நிலையில் கிராமத்திற்கு நடந்தது என்ன என்பது தொடர்பில் இன்றும் நாம் ஆராய்கின்றோம்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?
மக்கள் நலனை கருத்தில் கொண்டு நாடளாவிய ரீதியில் நல்லாட்சி அரசாங்கத்தினால் 100 நாள் வேலை திட்டம் எனும் பெயரில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்கள் ஏராளம். அவற்றுள் அம்பாறை பொத்துவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட செங்காமம் 5ஆம் கட்டை கிராம 65 வீடமைப்பு திட்டமும் ஒன்றாகும். இந்த வீடமைப்பு திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட 65 பேருக்கு ஒவ்வொருவருக்கும் தலா 10 பேஜ் காணி எனும் அடிப்படையில் அரச காணியில் வீடமைப்பதற்காக 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் திகதி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதற்காக வீடமைப்பு அதிகார சபையால் ஒவ்வொருவருக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் எனும் அடிப்படையில் கடனுதவியும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த 65 வீடுகளில் சுமார் 11 வீடுகள் மாத்திரமே முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டு தற்போது மக்கள் வசித்து வருகின்றனர். மீதமுள்ள 54 வீடுகளுக்கு என்ன நடந்தது?
கடந்த இந்த 9 வருஷ காலத்துக்கும் இந்த வீடுகள் வந்து இவ்வாறு தான் காட்சி அளிக்குது. இது யாருக்காக கொடுக்கப்பட்டுச்சு, எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டுச்சு, எந்த மக்களுக்காக இது கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி தெரியாது. இந்த ஏரியாவுள்ள யானை அடித்து ஒரு 2 பேர் இந்த மரணம் அடைஞ்சிக்கிறாங்க.
இந்த வீடுகளில் கட்டப்பட்ட நாட்களிலிருந்து எவருமே இல்லை. இங்கே பார்த்தா தெரியும், இங்கு பக்கத்தில் மாட்டுக்காலை ஒரு மேய்ச்சல் திரை போலதான் இந்த வீட்டு திட்டம் காட்சி அளிக்கிறது. வீடு இல்லாத மக்களுக்கு இதை பகிர்ந்தளிக்க வேண்டும்.
உரிய முறையில் வீடமைப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் இடைநடுவில் இவ்வாறு கைவிடப்பட்டமையால் வீணாய் போனது மக்களின் வரிப்பணம் அல்லவா? இந்த காணிகளுக்கான அனுமதி பத்திரங்களும் இதுவரை உரியவர்கள் வசமாகவில்லை. காடு மண்டி எவரும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு மாறியுள்ள இந்த வீடமைப்பு திட்டம் தொடர்பில் யார் மீது குற்றம் சுமத்துவது? நல்லாட்சி அரசாங்கத்தையா அல்லது அதனையடுத்து மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களையா? நாடு முழுவதும் 8 லட்சம் குடும்பங்கள் வீடுகளின்றி அல்லலுறும் போது கை கட்டும் தூரத்தில் அதற்கான வசதிகள் இருந்தும் அவற்றை பயன்படுத்த முடியாமல் இருப்பது கவலையளிக்கின்றது.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?